வணக்கம், இது Aransei, நான் தேவாபாஸ்கர். chandrababu naidu மற்றும் nitish kumar இனுடைய உதவியுடன் மூன்றாவது முறையாக NDA அரசு, கூட்டணி அரசு ஆட்சி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி அரசு ஆட்சியை தொடங்கி 24 மணி நேரங்களுக்குள்ளாகவே ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று வெடிச்சிருக்கு. அந்த பூகம்பம் என்ன அண்ட் அந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் யூஸ்வலாக வரக்கூடிய பிரச்சனைகளை இதற்கு முன்னாடி இருந்தக்கூடிய பாஜகவினுடைய மெஜாரிட்டி கவர்மெண்ட் நம்மளுடைய தூசி தட்டுற மாதிரி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனை குறித்து பெரும்பான்மையாக ஒரு கருத்து தெரிவிக்க கூட பயப்படுவாங்க, அல்லது பேசக்கூட மாட்டாங்க, அல்லது மக்களை மதிக்காம இருப்பாங்க. ஆனா இந்த முறை அப்படி அவர்களால் கடந்து போயிட முடியுமான்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக எதுல த்ரைவ் ஆகுது, அந்த கட்சி எப்படி வளர்ந்தது, இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய அளவுல பாஜக வளர்ந்ததனுடைய பின்னணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலருக்கு நிறைய விஷயங்கள் தோணலாம். சிலருக்கு RSS தோணலாம், சிலருக்கு வந்து RSS அந்த ஒரு டெடிகேட்டடான ஒர்க் பாஜகவை வளர்ப்பதற்கு அவ்வளவு பேர் வந்து வேலை செஞ்சிருக்காங்க, தொடர்ச்சியாக மக்களிடையே அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய டெடிகேட்டட் ஒர்க்னாலதான் பாஜக இந்தியா முழுக்க வளர்ந்திருக்குன்ற அபிப்பிராயம் பலருக்கு எழலாம். சிலருக்கு இதுல கூட ஒப்பீனியன் கூட இல்லாம இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக எப்படி இந்தியாவில மிகப்பெரிய அளவுல வளர்ந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ஃபேக் நியூஸ்னாலதான். பாஜக பரப்பிய fake news, குஜராத் மாடல்னு அவங்க காட்டின அந்த பிம்பம் தான் 2014 narendra modi அவர்களை இந்தியாவினுடைய பிரதமராக மாத்தினுச்சு. அண்டு அப்போ இருந்த ஊழல் எதிர்ப்பு போராளிகள் அப்படின்ற பெயர்ல இருந்த பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள், இது எல்லாமே பாஜகவை ஈஸியாக 2014 ஆட்சி கொண்டு வந்தது. அது மொத்தமாக அந்த கட்சியினுடைய அடித்தளம் என்னன்னு கேட்டீங்கன்னா fake news தான். அது வந்து அவங்களுடைய வரலாற்று நெடுகிலும் அவர்கள் எது பின்னாடி இருந்திருக்காங்க அப்படின்னா fake news பின்னாடி தான். பட் கடந்த காலங்கள்ல அதெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கு, அதை கவுண்டர் பண்றதுக்கு நம்ம கிட்ட போதுமான அளவு தரவுகள் இல்லாம இருந்தது. காரணம் அப்போ இருந்த social media வினுடைய வீக்னஸா இருக்கலாம், அல்லது இவ்வளவு தூரம் பொதுமக்கள் எல்லாரும் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லா இடத்துலையும் கருத்து தெரிவிக்கிற இடத்துல இருக்காங்க. இந்த பேக்ட்ராப் இல்லாதனாலதான் அவங்களுடைய fake news வந்து கவுண்டர் செய்யப்படாம இருந்துட்டே இருந்தது. அந்த ஃபேக் நியூஸ்னாலதான் அந்த பாஜகன்ற கட்சியே இன்னைக்கு பில்டப் ஆயிருக்கு. அந்த ஃபேக் நியூஸை பரப்பக்கூடிய இடத்துல இன்னைக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய amit malviya, பாஜகவினுடைய சமூக ஊடக பிரிவினுடைய தலைவர் amit malviya மீது இன்னைக்கு செக்ஷுவல் allegation கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. அதை யார் பண்ணிருக்காங்க அப்படின்னா, யாரோ போற வர நபர்கள், ரேண்டமா எதிர்கட்சிக்காரர்கள் அல்லது முகம் தெரியாத நபர்கள் அப்படி யாராவது முன் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. RSS உறுப்பினர், இன்ஃபேக்ட் பாஜகனுடைய நேஷனல் செக்ரட்டரி பிரதாப் சின்ஹாவினுடைய உறவினர் சாந்தனு சின்ஹா அப்படின்ற நபர் தான் amit malviya மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. amit malviya பெண்களை வந்து பயங்கரமா மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு. 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் தொடங்கி பாஜகவினுடைய அலுவலகம், மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகம் வரைக்கும் பெண்களை வந்து செக்ஷுவலா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காருன்ற சார்ஜை இன்னைக்கு RSS வந்து amit malviya மீது முன் வச்சிருக்கு. அதாவது பாஜகவினுடைய சமூக ஊடக பிரிவினுடைய தலைவர் மீது நேரடியாக RSS இன்னைக்கு இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வெளிப்படையாக அவர் வந்து பொது தளத்திலே வந்து இதை பேசிட்டாரு. இதை இன்னைக்கு Congress கையில் எடுத்திருக்காங்க. Congress கையில் எடுத்து பல முக்கியமான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. பாஜக பொறுப்பேற்று 24 மணி நேரம் கூட ஆகல, இப்படியான allegation வந்திருக்கு. முதல்ல அமித் மால்வியாவை அந்த பொறுப்புல இருந்து நீக்கணும்ன்ற கோரிக்கையை Congress தலைவர் சுப்ரியா ஸ்ரீநாட்டை முன் வச்சிருக்காங்க. இதற்கெல்லாம் பாஜக என்ன செய்ய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்க போறோம். அண்ட் இந்த முறை பாஜக ஈஸியா கடந்து போயிட முடியுமா? எல்லா விவகாரங்களையும் அவங்க தட்டி கழிக்கிற மாதிரி மௌனமாக கடந்து போற மாதிரி இந்த முறை கடந்து போக முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த முறை இருக்கக்கூடியது NDA அரசாங்கம், பாஜகவினுடைய அறுதி பெரும்பான்மை கொண்ட அரசாங்கம் கிடையாது. இன்னைக்கு அவங்க amit malviya மீது ஆக்ஷன் எடுக்கலாம், இல்ல amit malviya இந்த விவகாரத்துல விசாரிக்கப்படாமல் போனார் அப்படின்னா ஆப்வியஸாக எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய Congress ஒரு ஒரு மாநிலத்திலும் இந்த பிரச்சனை ரைஸ் பண்ணுவாங்க. அது தெலுங்கு தேசத்துக்கும் நெருக்கடியை கொடுப்பாங்க, கண்டிப்பா nitishkumarக்கும் அந்த நெருக்கடி கொடுக்கப்படும். பாஜக இந்த விவகாரத்துல பேசி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறது இங்க ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறோம். Amit Malviyaனுடைய பேக்ரவுண்டை பத்தி பார்த்தோம்னா அவருடைய ஃபேக் நியூஸை பண்டில் பண்ணி ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இணையதளத்துல போட்டிருப்பாங்க. எத்தனை என்னென்ன ஃபேக் நியூஸை பரப்புனாரு, எந்தெந்த காலகட்டத்துல பரப்பியிருக்காருன்னு சொல்லி அவருடைய fake news பட்டியலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அப்படி முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸை பரப்பக்கூடிய நபர் தான் amit malviya. எல்லா விவகாரத்திலையும் எந்த விவகாரமாக இருந்தாலும் மக்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா அதுல வந்து ஒரு சாதி சாயம், மத சாயம், தீவிரவாத சாயம், அல்லது போராடுறவங்க எல்லாமே விரோதிகள், இந்தியாவினுடைய விரோதிகள்னு கட்டமைக்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லா விவகாரத்திலையும் ரொம்ப கொச்சையாக தரக்குறைவாக லீடர்ஸை பேசுறதா இருக்கட்டும், நேருவோடைய புகைப்படங்களை போட்டு அவர் பெண்கள் கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு போட்டோ கொலாஜை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. பார்த்தா அது நேருவினுடைய உறவினர், அவங்க ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ், அவங்க கூட நேரு இருக்க போட்டோவை அப்படி விமர்சனம் பண்ணியிருப்பாரு. ராகுல் காந்தி விமர்சனம் செய்யற விஷயமாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலையும் பிலோ the belt பண்ணக்கூடிய நபர், அதாவது தர லெவலில் இறங்கி பொறுக்கித்தனம் பண்ணுவாங்களே, நம்ம சில நபர்கள் கூட நம்மளால உரையாடவே முடியாது. ஒரு சாக்கடையில உழன்று இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட நம்ம உரையாடினோம் அப்படின்னா நம்ம மேல சாக்கடைப்படும் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நபர் தான் amit malviya. அவ்வளவு அபியூசிவாக, அவ்வளவு கேவலமாக தான் அவருடைய அணுகுமுறையே இருக்கும். ஒருத்தரை பேசுறது, ஒருத்தர் அப்ரோச் பண்றது, முழுக்க முழுக்க மற்றவர் மீது அவதூறை பரப்புவது, சாக்கடையை தூக்கி வீசுவதுதான் அவருடைய முழுமையான அப்ரோச்சாகவே இருந்திருக்கு கடந்த காலம் முழுவதுமாக. அதுதான் Congress இனுடைய அலிகேஷனாகவும் இருந்தது. பல ஃபேக் நியூஸ் பரப்பியிருக்காரு தேர்தல் காலகட்டங்கள்ல, மத ரீதியாக இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்துற வகையில எல்லா காலகட்டத்திலையும் வெறுப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு நபர்னா amit malviya தான். அதை வைத்து பல மோசமான காரியங்களை இந்திய நாட்டுல செஞ்சிருக்காரு amit malviya. அந்த வெறுப்பை மூலதனமாக வைத்துக் கொண்டு fake news மூலமாக ஒரு வெறுப்பை பரப்பி மக்களிடையே பதட்டத்தை உண்டு பண்ணுவது, பீதியை உண்டு பண்ணுவது, கலவரங்களை உண்டு பண்ணுவதுதான் Amit Malviyaனுடைய முதற்கட்ட வேலையாக இருந்திருக்கு. அந்த amit malviya தான் இன்னைக்கு சிக்கியிருக்காரு. அண்ட் இதுல வந்து முகாந்திரம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா 100% இதுல முகாந்திரம் இருக்கும். ஏன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்த எல்லாருக்குமே தெரியும் amit malviya இது கேப்பபிளா இல்லையா, amit malviya மீது இந்த allegation வந்திருக்கு அப்படின்னா இதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா 100% இருக்கு அப்படின்றத Amit Malviyaவை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும். அதை தான் Congress இன்னைக்கு முன் வச்சிருக்கு. சுப்ரியா ஸ்நாட்டே அதை தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு தரக்குறைவான தரங்கெட்ட கேடுகெட்ட நபர் amit malviya. அந்த நபர் மீது இந்த allegation வந்திருக்கு, அவரை ரிமூவ் பண்ணணும், அவரை பதவியிலிருந்து விலக வைக்கணும்ன்ற கோரிக்கையை வந்து சுப்ரியா ஸ்நாட்டே முன் வச்சிருக்காங்க. இந்த இடத்துலதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, பாஜக அல்லது RSS பெண்களை வந்து என்னவா பாக்குறாங்க? ஏன்னா இது வரைக்கும் பாஜக ஆட்சியில பெண்களுக்கு விரோதமாக நடந்த சம்பவங்கள்ல எப்படி கையாண்டிருக்காங்க? கிட்டத்தட்ட Congress இனுடைய ஆட்சியின் போதுதான் டெல்லியில அந்த செக்ஷுவல் வயலன்ஸ் ஒன்று நடந்தது. டெல்லியில ஒரு பெண்ணுக்கு நடந்த வயலன்ஸை நம்ம எல்லாருமே பார்த்தோம். கிட்டத்தட்ட இந்தியாவே கொந்தளிச்சது அந்த சமயத்துல.
உடனடியாக நீதி வேணும்னு சொல்லி கிட்டத்தட்ட எல்லாருமே சாலிடாரிட்டி கொடுத்து ஒரு இந்தியாவினுடைய தலைநகரில் இப்படிப்பட்ட ஒரு செக்ஷுவல் வயலன்ஸ் ஒன்று நடந்திருக்கு. அதற்கு இந்தியாவே கண்ணீர் விட்டுச்சு, இந்தியாவே கேள்வி கேட்டுச்சு. அப்போது இருந்த அரசாங்கத்தை உடனடியாக அவர்கள் மீது வழக்கு போடப்படணும், மிக தீவிரமாக இந்த வழக்கை விசாரிக்கணும்னு அவ்வளவு ப்ரெஷர் வந்து போடப்பட்டது. அந்த மாதிரி என்னைக்காவது இன்னைக்கு பாஜக ஆட்சியில பெண்களுக்கு நடக்கக்கூடிய வயலன்ஸ் தொடர்பாக ஏதாவது பேசப்பட்டிருக்கா, கேள்வி எழுப்பப்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்ஃபேக்ட் என்னன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறும். இன்னைக்கு வந்து மணிப்பூர் வயலன்ஸ் பத்தி பேசும்பொழுது 2 பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அவர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள், பரேட் செய்யப்படுறாங்க. அதை பார்த்து இந்தியாவே ரியாக்ட் பண்ணுது, எப்படி இது நடக்கலாம், ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்கு, கலவரம் நடந்துட்டு இருக்கு, அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, பெண்களுடைய நிலைமை இதுவாக இருக்கு, என்ன அரசு நடந்துட்டு இருக்குன்ற கேள்வியை முன்வைத்தா அதே பாஜக இருந்து அதே பாஜக இருக்கக்கூடிய பெண் தலைவர், வானதி சீனிவாசனா இருக்கலாம், குஷ்புவா இருக்கலாம், அல்லது யாரா வேணா இருக்கலாம், அவங்க எல்லாரும் வந்து தமிழ்நாட்டில் நடந்த பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் எவ்வளவு தெரியுமா, திரிணாமுல் Congress ஆட்சியில மேற்கு வங்கத்துல எவ்வளவு பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் நடந்திருக்கு தெரியுமா, நீங்க ஏன் அதெல்லாம் பேச மாட்டீங்க, எதுக்கு மணிப்பூர்ல நடந்த வயலன்ஸை பத்தி மட்டும் பேசுறீங்க அப்படின்னு அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை வைத்தே பேச வைப்பாங்க. ஆப்வியஸா வந்து ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் இப்படி ஒரு ஹியூமிலியேஷன் நடக்குது, இப்படிப்பட்ட ஒரு கேவலம் அரங்கேறுது அப்படின்னா அது எப்படி கொதிக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களாச்சே பேசி அந்த பிரச்சனையை டெலிட் பண்ண வைப்பாங்க. அப்போ நாட்டுல எல்லாருமே ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே இன்னைக்கு தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டு அது உங்க ஆட்சியில் நடந்தா எப்படி இருக்கும், அவருக்கு நடந்தா எப்படி இருக்கும், இவருக்கு நடந்தா எப்படி இருக்கும்ன்ற லெவல்ல தான் பெண்கள் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக மாத்திட்டாங்க. எல்லா இஷ்யூவையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு பிரஜ்வல் ரேவண்ணாவினுடைய வழக்கு எடுத்துக்கலாம். பிரஜ்வல் ரேவண்ணா மீது allegation இருக்குன்னு எப்பவோ பாஜக தலைவர் வந்து பாஜக மேலிடத்துக்கு லெட்டர் அனுப்பிட்டாங்க. இருந்த போதும் அவரை வந்து கண்டெஸ்ட் பண்ணி கூட்டணியில நின்று இன்னைக்கு பாஜக அந்த கூட்டணியில தான் இருக்காங்க. பிரஜ்வல் ரேவண்ணாவை எப்படி அசோசியேட் பண்ணாங்க, அவர் மீது இவ்வளவு allegation இருக்குன்னு தெரிஞ்சு பாஜக அவர்கள் மீது அவர்கள் கூட கூட்டணி வச்சிருந்தது. அப்போ பெண்களை என்னவாதான் பாக்குறாங்க, இவங்களுக்கு என்னதான் பெண்கள் குறித்தாக்க பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ்னு சொல்றது அப்படின்றதெல்லாம் என்ன அப்படின்னா எதுவுமே கிடையாது. நான் சொல்றதை கேட்டு நீங்க இருக்கணும், உங்களுக்காக சுயமாக முடிவெடுக்கிறது, சுய சிந்தனை அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப பிராங்கா சொல்லணும்னா ஒரு மனிதராகவே கன்சிடர் பண்ணல. பெண்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள் எதுவுமே வந்து மேட்டரே கிடையாது. உன்னை வந்து செக்ஷுவலா எக்ஸ்பிளாய்ட் பண்றானா பண்ணட்டும், உன்னை வந்து அடிக்கிறானா அடிக்கட்டும், துன்புறுத்துறானா துன்புறுத்தட்டும், அதெல்லாம் வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீ எனக்கு ஈக்குவலான பிரஜையே கிடையாது அப்படின்றதுதான் பாஜகவினோட எண்ணமுன்ற கேள்வி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிற எல்லா ஈவெண்ட்ஸ் தெரியுது. பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது அவ்வளவு விமன் ரெஸ்லர்ஸ், அதுவும் சாதாரண நபர்கள் கிடையாது, இந்தியாவுக்காக பல்வேறு நாடுகள்ல பதக்கங்கள் வாங்கிய முக்கியமான போட்டிகள்ல ஈவெண்ட்ஸ்ல இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி இந்தியாவுக்காக வென்ற இந்தியாவின் மகள்கள் நேரடியா allegation வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பொலிட்டிக்கலா என்ன இன்ஃபுளுன்ஸ் இருந்துட போகுது? உங்களுக்கு மத்த எல்லாமே நீங்க அரசியலா எடுத்துக்கிட்டா கூட இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி விளையாண்ட பெண்கள் அவங்க மெடல் வாங்கினப்போ modi தான் ட்வீட் பண்ணியிருந்தாரு. இப்ப அவங்க டைரக்டா ஒரு அலிகேஷனை பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது வைக்கிறாங்க. அவர் கடைசி வரைக்கும் பொறுப்புல இருந்து நீக்கப்படாமலே எவ்வளவு காலம் கொண்டு போனாங்க. மெடல் நாங்க கங்கையில தூக்கி போடுறோன்ற அளவுக்கு பெண் ரெஸ்லர்ஸ் எல்லாருமே போனாங்க. அப்போ நடக்கிற எல்லா ஈவெண்ட்ஸையும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேடி ராகவனுடைய விவகாரத்தை எடுத்துக்கலாம். அவர் மீது நேரடியாக பெண்களை மிஸ்யூஸ் பண்றாரு. ஒரு பவர் செக்டார்ல அது வந்து ஈக்குவலா இருக்காது, கன்சென்சுவலான விஷயம் அப்படின்றது இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்கள் எக்ஸ்பிளாய்ட் பண்ணப்படுறாங்க நேரடியாக பாஜக இருந்துதான் குற்றச்சாட்டே வெளியே வருது. அந்த குற்றச்சாட்டு என்னாச்சு? அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ராமசீனிவாசன் வந்து ஒரு ஆண் ஒருத்தரே வேஷம் பண்ணிட்டு ஏன் பேசியிருக்க கூடாதுன்னு அதுக்கு வந்து முட்டு கொடுத்தாரு. அப்போ கடைசி வரைக்கும் இவர்கள் பெண்களை என்னவா பாக்குறாங்க, எவ்வளவு allegation வந்தாலும் எப்படி பாஜக இதை ஈஸியா கடந்து போறாங்கன்ற கேள்விதான் அவங்களுடைய பாலிடிக்ஸ் அப்படின்றது தான் நம்மளுடைய நேரடியாக. அது அவங்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எந்த பிளேஸுமே கிடையாது. எவ்வளவு எக்ஸ்பிளாய்டேஷன், எவ்வளவு allegation, எவ்வளவு ஹராஸ்மெண்ட்ஸ் நடந்தாலும் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது பாஜக லெஃப்ட் ஹேண்ட்ல தட்டி விட்டு போகும். ஏன்னா அதனுடைய கடந்த கால வரலாறு அப்படிதான் இருந்திருக்கு, அவங்களுடைய பாலிடிக்ஸே அதுதான் அப்படின்றது நம்மளுடைய நேரடியாக குற்றச்சாட்டாக இருக்கு. ஆனா இந்த முறை அவங்களால அப்படி ஈஸியா கடந்து போயிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏனென்றால் இது கூட்டணி அரசாக இருக்கு. கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் கண்டிப்பாக பாஜகவை நிர்பந்திப்பாங்க. அதை நிர்பந்திக்கிறதுக்கு Congress வழிவகை செய்வாங்க. Congress இந்த இஷ்யூவை இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல சின்சியராக இந்த இஷ்யூவை மேல் ரைஸ் பண்ணும்போது நிச்சயமாக amit malviya போன்ற சாக்கடைகள் தூக்கி எறியப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவரை அதோடலாம் விடக்கூடாது. அவர் செஞ்ச வேலைக்கு அவரை முழுமையாக விசாரணைக்கு உட்பட்டு என்னென்ன fake news பரப்பியிருக்காரோ எல்லாத்துக்கும் ஒரு வழக்கு போட்டு அவரை சிறையில தள்ளணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.